It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Viyanaவும் Subikshaவும் வந்து என்னதான் வீடு பிரிஞ்சாலும் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு Viyana வந்து Subiksha கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுற அப்படின்னா நீ தெரிகிற மாதிரி பண்ணு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீ ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுற, பட் அது வந்து உனக்கு வந்து ரெக்கக்னேஷன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நீ வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி வந்து பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி வந்து கலையரசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் நாட்டுப்புற கலைஞர்கள் மாதிரி எல்லாருமே வந்து ஒரு டான்ஸ் வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதை இனிஷியேட் பண்ணதே வந்து இவங்க தான். பட் அது வந்து எங்கேயுமே இவங்களோட பேர் வந்து வரல. ஸோ அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, சபரி வந்து ரொம்பவே வந்து டாமினேட் பண்ணதை வந்து பார்க்க முடியுது. அதாவது அவர் வந்து ரொம்ப சவுண்ட் விட்டு அவர் வந்து தெரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணார். எனக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வந்து Viyana சொன்னாங்க, அதுதான் வந்து லைம் லைட் எடுத்துக்கிறது. ஸோ சபரி எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை வந்து ஒரு கிரெடிட் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வச்சதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பிரவீன்ராஜ் வந்து ஏதோ Viyana கிட்ட வந்து வெளியெல்லாம் வந்தால் படம் என் கூட பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு Viyana வந்து நோ, நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாம். ஸோ அவங்க சொன்னது வந்து நான் இங்கே யார்ட்டையுமே வந்து படம் பண்ண மாட்டேன், ஏன்னா இங்கே யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அது வந்து ஃபேக் ப்ராமிஸாக தான் இருக்கும், இங்கே கேமராக்காக அவங்க சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் பண்ண மாட்டேன்னே வந்து நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து Subiksha வந்து Viyanaக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க, நீ வந்து தயவு செஞ்சு அழுகாத, எமோஷன் ஆகி நீ வந்து டக்குன்னு வந்து ஒரு மாதிரி உடஞ்சிற, ஸோ எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து ஐடியா கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி காலையில் நிறைய டைம் வந்து அவங்க அப்பப்போ வந்து அழுதுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸாக வந்து அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, தயவு செஞ்சு நீ VJ Parvathy கூட வந்து சேரவே சேராத அப்படிங்கிற மாதிரி Subiksha வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி நீயும் வந்து அவங்க மாதிரி மாறிடுவியோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு பயமாக இருக்குது, நீ வந்து VJ Parvathy கூட ஒரு டிஸ்டன்ஸில் இரு அப்படின்னு சொன்னதுக்கு நான்லாம் வந்து அவங்க கூட சேரல, சும்மா அவங்க வந்து ஒரே க்ளீனிங் டீமில் இருக்கோம் அப்படிங்கிறனால தான் கூட இருக்காங்களே தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கனியோட கேப்டன்ஷிப் பற்றி பேசும்போது கனியக்கா ரொம்ப பயாஸ்டாக இருக்காங்க, எஃப்ஜே வந்து ஒரு விஷயம் தப்பு பண்ணும்போது கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் வந்து பார்வதியோட ஒரு 10 Pro Max மாதிரி, ஆனால் நான் இங்கே வந்து பார்த்து பார்த்து நடந்துக்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா எனக்கு இது வந்து கரியருக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ என் கரியரை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி நான் இந்த அஃபெக்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நான் தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Viyana வந்து சொல்லியிருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த கேமை அஃபெக்ட் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. என்ன தான் வந்து அவங்க நாங்கள் கேமில் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இப்போ ரெண்டு பேரும் வேறு வேறு வீட்டில் இருந்து இப்போ இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கும் போது அஃபெக்ட் பண்ணுமோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.